நமஸ்காரம்.
Don't say நமஸ்காரம் என்றால் say good morning.
Sir. ஒரு வித்தியாசமான கேஸ நீங்க கொஞ்சம் நாசூக்கா ஹேண்டில் பண்ணணும்.
Come to the point.
அதாவது சார், ஒரு பொண்ணுக்கு ரிசப்ஷன் ஆகியும் இன்னும் கல்யாணம் நடக்கல.
தாலி வாங்கலையா?
இல்ல.
ஐயர் வரலையா?
இல்ல.
இந்த மாலை பூ மாலை இதெல்லாம் வாங்கலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார்.
பின்ன ஏன் சார் கல்யாணம் நடக்கல?
வரதட்சணை கொடுமை சார். அந்த விஷயம் வெளியில தெரியாம மூடி மறைக்கிறாங்க. என்ன எழுத போறீங்க?
என்னையா கேள்வி இது? கேஸ் எழுதுவேன். அந்த கேஸ நாங்களே டீல் பண்ண முடியுமா இல்ல டௌரிசலுக்கு அனுப்பணுமான்னு முடிவு செய்வோம்.
இப்போ நீங்க கேஸ் எழுதினா அந்த மாமியாரையும் அந்த மாப்பிளையும் கூப்பிட்டு விசாரிப்பீங்க இல்லையா?
Sure sure.
அப்படி விசாரிச்சா அந்த பொண்ணு எதிர்காலத்துல அந்த குடும்பத்துல போய் எப்படியா வாழும்?
பின்ன என்ன என்னையா பண்ண சொல்றீங்க?
அப்படி கேளுங்க. நீங்க கேஸ் எழுதக்கூடாது. ஆனா கேஸ் எழுதினா என்ன ஆக்ஷன் எடுப்பீங்களோ அந்த ஆக்ஷன் எடுக்கணும். அவங்கள இங்க கூப்பிட்டு விசாரிக்க கூடாது. ஆனா எப்ப கூப்பிட்டு விசாரிப்பீங்களோன்னு அவங்கள பயப்பட வைக்கணும். அவங்க வீட்டுக்கு போய் நீங்க பேசணும், மிரட்டக்கூடாது. ஆனா மிரட்டினா எந்த அளவுக்கு பயப்படுவாங்களோ அந்த அளவுக்கு பயப்பட வைக்கணும். கடைசியா இந்த விஷயத்தை யார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சொன்னாங்கன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது. ஆனா யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு அவங்கள நினைக்க வைக்கணும்.
இவ்வளவுதானா? இன்னும் ஏதாவது குழப்பம் இருக்கா?
இப்போதைக்கு இவ்வளவுதான்.
எனக்கு 3 பொண்ணுங்க. இந்த போலீஸ் வேலையே போனாலும் பரவாயில்லை, ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டு போயிருக்குன்னு சொல்றீங்க. நீங்க பொண்ணோட அப்பா, அழா குறையா கெஞ்சுறீங்க. உங்களுக்காக நான் எது வேணாலும் செய்யறேன் சார்.
மன்னிக்கணும், நான் பொண்ணோட அப்பா இல்ல, பையனோட பெரியப்பா. இது பாருங்க. அது மட்டுமல்ல, இப்ப நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த விஷயம் பொண்ணுக்கும் தெரியக்கூடாது, பையனோட அம்மாவுக்கும் தெரியக்கூடாது, பையனுக்கும் தெரியக்கூடாது, பொண்ணோட அம்மாவுக்கும் தெரியக்கூடாது, பையனோட அப்பாவுக்கும் தெரியக்கூடாது, பொண்ணோட அண்ணனுக்கும் தெரியக்கூடாது, முக்கியமா பையனோட மாமாவுக்கு தெரியக்கூடாது.
மறுபடியும் குழப்பறீங்களே சார். அந்த 2 பேர் விலாசத்தை கொடுங்க, நான் பாத்துக்கிறேன் சார். முத்தூர் நிஷா பேகம் தெருவுல தானே பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்காங்க?
இல்ல, பொண்ணு வீட்டுக்காரங்க இருக்காங்க.
அருணாசல ஆசாரி தெருவுல தானே பொண்ணு வீட்டுக்காரங்க இருக்காங்க?
இல்ல, பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்காங்க.
நீங்க பொண்ணுக்கு பெரியப்பா தானே?
பையனுக்கு தான் பெரியப்பா.
பையனோட அம்மா தானே ஒரு விதவை?
இல்ல சார், பொண்ணோட அம்மா தான் ஒரு உதவ.
பொண்ணுக்கு ஒரு தாய் மாமா உண்டு இல்லையா?
இல்ல சார், பையனுக்கு தான் ஒரு தாய் மாமா இருக்கான்.
சார், முத்தூர் நிஷா பேகம் தெருவுல தானே புள்ள வீடு இருக்கு?
இல்ல சார், அருணாச்சல ஆச்சாரத்துல தான் பிள்ளை வீடு இருக்கு. முத்துரங்க சாபிக்கம் சீட்ல பொண்ணு வீடு தான் சார் இருக்கு.
சார், நான் இப்ப பொண்ணு வீட்டுல போய் தானே மிரட்டணும்.
இல்ல சார், பிள்ளை வீட்டுக்கு தான் நீங்க போய் பயமுறுத்தணும்.
சார், என்ன விட்டுருங்க சார், நான் பாத்துக்கிறேன். நீங்க என்ன ரொம்ப குழப்புறீங்க.
வாங்க தம்பி வாங்க. என்ன விஷயம்?
என்ன விஷயமா? இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போறவன் நானு. விஷயம் இருந்தாதான் வரணுமா? உமா கவலைகளை மறக்க வேண்டாமா? நான் அப்படியே ஜாலியா கொஞ்ச நேரம் சதர்ன் ரயில்வேஸ், சென்ட்ரல் ரயில்வேஸ் இத பத்தி எல்லாம் பேசிட்டு போலான்னு வந்தேன். உமா இருந்தா கூப்பிடுங்களேன். இந்த ICFல ரயில் பெட்டிகளை எல்லாம் எப்படி தயார் பண்றாங்கன்றத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஏமா, ரயில் பெட்டி எப்படி செய்யறாங்கன்னு சொல்லக்கூடிய மனநிலைமையில நான் இருக்கேன். என்னால வர முடியாது.
வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டாரம்மா, நான் என்ன சொல்லுவேன்?
சதர்ன் ரயில்வேல நல்ல தண்டவாளமா பார்த்து போய் விழ சொல்லு.
வசதியானவங்கன்னு சொன்னாரே, வீட்டை பார்த்தா பாடாவதியா இருக்கு. இந்த கம்மநாட்டி தான் கல்யாண பையனா? கிழிச்சிடுறேன். இந்த வீட்டுல இருந்து ஒரு வயசு பையன் இந்தியாவோட ராணுவ ரகசியங்களை அயல் நாட்டுக்கு விற்கிறதா எங்களுக்கு ராவ் மூலமா தகவல் வந்திருக்கு. அது நீதானே?
யார் சார் அந்த ராவ்?
இந்திய நாட்டு உளவு நிறுவனம்.
அது ராவ் இல்ல, ரா. RAW, raw. R for reservation, A for accommodation, W for waiting list. RAW, ரா. எங்க ஒரு தடவை சொல்லு தம்பி. ரா ரா ரா.
பேசாதே. நீ என்ன புலவர் நன்னனா? மேலூர் பாலத்துக்கு வெடிகுண்டு வச்சது நீதானடா?
மேலூர் பாலமா? அது ஏற்கனவே வெடிகுண்டு வச்சு உடைக்கிற ஸ்டேஜ்ல தான் இருந்துச்சு. வச்சுட்டாங்களா? Very good, very good.
பேசாதே. அவர் கொடுத்த லிஸ்ட்ல இந்த வீட்டுல ஒரு விதவ அம்மாவும் வயசு பொண்ணும் கிடையாதே. அப்ப இவங்க யாரா இருக்கும்? யாரா இவங்க?
அவங்க ரெண்டு பேரும்.
பேசாதே. யார் இவங்க?
நான் அவங்க ரெண்டு பேருக்கும்
பேசாதே. யார் இவங்க?
அந்த பொண்ணு அம்மா எனக்கு.
பேசாதே. யார் இவங்க? நம்ம நாட்டு சாமி சிலைகளை வெளிநாடுகளுக்கு கடத்துறது மூலமா எத்தனை டாலர் சம்பாரிச்சு வச்சிருக்க? அதை எந்த சுவிட்சி பேங்க்ல போட்டு வச்சிருக்க?
ஜுட்ஜ் பேங்கா? அது ஜுட்ஜ் இல்ல, Swiss bank. சு we is Swiss bank. எங்க ஒரு சொல்லு பாப்போம். ஜுட்ஜ்.
பாடமாட நடத்துற? பேசாதே. யார் இவங்க?
என்ன சார் இளவு கூட்டுறீங்க? கேள்வி கேக்குறீங்க, ஆனா பதில் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
பேசாதே. யார் இவங்க?
ஹலோ மன்மதா,
ஹை சார், யாரு உங்க கூட ரயில்வேல அடண்டரா வேலை செய்றாரா? அடண்டர் குச்சி இருக்கு சார்.
கல்யாணம் ஆகாம 40 வயசுல ஒரு மாமன் இருக்கிறதா சொன்னாரே, அது இவன் தானா? இவனுக்கு 80 வயசானாலும் கல்யாணம் நடக்காது. யார பாத்திர அட்டண்டரான்னு? நான் ஹை லெவல் போலீஸ் ஆபீசர்.
கிரிமினலா சிவிலா?
மெக்கானிக்கல்.
ஓஹோ, என்னது
ஹைதராபாத் எங்கடா? ஹைதராபாத் எங்க
அது? ஆந்திரால இருக்கு சார்.
இருக்கு? இல்ல இருந்தது, இப்ப காணும்.
ஐயோ, ஹைதராபாத் காணாமா? ஏன் சார் டிவில காணாமல் போனவரை பற்றி அறிவிப்பு போடுவீங்களே, போட்டோ போட்டு அது போட்டீங்களா?
அங்க ரயில்வே ஸ்டேஷன் கூட காணாம போயிருச்சா?
என்னடா தெரியாத மாதிரி கேக்குற? ரெண்டு பேரும் சேர்ந்து ஹைதராபாத்தை எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க? Where is Hyderabad?
Sir அது செகந்திராபாத் பக்கத்துல இருக்கும் சார், போய் தேடி பாருங்க சார்.
ஹைதராபாத் அவ்வளவு ஈஸியா மறைக்க முடியாதே.
ஏன்
எங்க இருந்து பார்த்தாலும் சார்மினார் தெரியுமேப்பா.
தேடி வார். டேய், நான் எதுக்கு போய் ஜான்சிகா கூட்டிட்டு வந்துட்டுமா ஹைதராபாத் காணோம்னு?
போ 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 போ.
ஜான்சிகா,
யார் அந்த ஜான்சி அக்கா? கரெக்ட், அவதான் அந்த அராஜக அம்மாவா? போற தடியனுக்கு அக்கா, நிக்கிற தடியனுக்கு அம்மா. வரட்டும், கிழிச்சிடுறேன்.
உங்க தம்பி திருச்சியில ஏதோ பெரிய லெவல்ல தப்பு பண்ணிருக்கான்.
என்ன வளர?
போலீஸ் டிபார்ட்மெண்ட் கொதிச்சு போயிருக்கு.
என்ன விஷயம் சொல்லு.
ஹை லெவல் விசாரணை நடக்குது. கொஞ்சம் தாமதிச்சீங்க உங்க தம்பியை உடைச்சு நொறுக்கி மூட்டை கட்டி உங்ககிட்ட அனுப்பிச்சுவாங்க.
விஷயம் என்ன நீ கரெக்டா சொல்லனா இப்ப நான் உன்னை அடிச்சு நொறுக்கி மூட்டை கட்டிடுவேன். விஷயத்தை சொல்லு.
Your brother condition serious, my condition critical. You start immediately.
TV. தம்பி, அக்கா வந்துட்டேன். Yes, what's problem?
யார் நீ?
Shut up.
What?
I said வாய மூடு.
How?
இப்படி
Yes, correct.
சொல்றது நல்லா கேளு. நான் Jawahar Nagar ladies club president Jhansi பேசும்போது யார் குறுக்க பேசினாலும் எனக்கு பிடிக்காது.
நான் ஒரு போலீஸ்.
Shut up. நீ போலீஸ் அந்த எனக்கு என்ன? You think you are a big DGP? I care to hoots. I give respect only to the president of this country. ஆமா, என்னமோ ரான்லாம் சொல்லி பயமுறுத்தினியா? எனக்கு ராவையே தெரியும். எந்த Rao? Mister Narasimha Rao, prime minister of India. பேசணுமா? ஹாட்லைன்ல போன் போட்டு கொடுக்கட்டா? அப்புறம் என்னது హైదరాబాద్ என்னமో சொன்னியாமே? హైదరాబాద్కి నీకు ఏంటయ్యా సంబంధం? నీకు గవర్నర్ చెన్నారెడ్డి గారిని తెలుసా అసలు? ఆయనకి హైదరాబాద్కి సంబంధం ఉంది. నీకు గవర్నర్ చెన్నారెడ్డి గారిని తెలుసా? గవర్నర్, తమిళనాడు గవర్నర్ నాకు తెలుసు. నీకు తెలుసంటే నా తర ఇద్దరు వెళ్ళి మాట్లాడదాం. ఏయ్, ఉన్ పేరన్నా? கையெடு நம்பர் பார்க்கணும். மூஞ்ச மூடாத, சரியா மூஞ்ச. எதுக்கு மூஞ்ச மூடுற? He's a bogus man. இவன் போலீஸ்ல திருட. ஆம்பளைங்க ரெண்டு பேரும் பிடிங்க.
மச்சான், ஹைதராபாத் எங்கன்னு கேட்டா
ஐயோ, நீ ஆம்பளை.
ஓடாத, நில்றா டேய்.
என்னடா ஹைதராபாத் உனக்கு வேண்டி கிடக்கு?
என்ன ஓடி பிடிச்சு விளையாடுறீங்க? பிடிக்க சொன்ன அவனை.
திருடன் போலீஸ் விளையாட்டுன்னு சொல்றது. ஆமா,
மலை ஏறும். புடி.
சரி,
ஓடாதடே.
இன்ஸ்பெக்டர் சார், வளர்த்துக்கிட்டே போறதுல பிரயோஜனமே இல்ல. அவங்க என் வீட்டுக்கு போலீஸ் அனுப்பிச்சாங்கிறதுக்கு சாட்சியே வேண்டாம். ஏன்னா நீங்க தான் வந்தீங்க. நான் உங்க வீட்டுக்கு போலீஸ் அனுப்பிச்சேங்கிறதுக்கு யார் சாட்சி?
நான் சாட்சி.
நானும் சாட்சி.
சம்பந்தியம்மா, நிஜமாவே போலீஸ் வந்தாங்க.
ஆமாத்தே, சத்தியமா போலீஸ் வந்தாங்க.
சம்பந்தி அத்தைக்கு தானே கெட்ட கோவம் வந்துடும். எந்த போலீஸ் உன் வீட்டுக்கு அனுப்பிச்ச? அடையாளம் காட்ட முடியுமா? முட்டாத்தனமா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லாரையும் வரிசையா அணிவகுத்து நிக்க வச்சு இவர் தான் பைத்திய மட்டுமா சொல்ல முடியுமா என்ன?
Absolutely possible. நீதிங்கிறது எல்லாருக்குமே பொது. நாங்க திருடங்களை வரிசையா நிக்க வச்சு பொதுமக்கள் கிட்ட இவனான அடையாளம் காட்ட சொல்றோம் இல்லையா? ஆனா இப்போ எங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருந்து யாரோ ஒரு புல்லுருவி யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணாம உங்க வீட்டுக்குள்ள புகுந்து உங்களையே பயமுறுத்தி இருக்கான். டீக்கு இந்த ஏரியால இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் மொத்தம் எவ்வளவு தெரியுமா?
தெரியாது.
3 3 3. அந்த 3 போலீஸ் ஸ்டேஷன்ல கணக்கு பண்ணா மொத்தம் 30 போலீஸ்காரங்க இருப்பாங்க. அந்த 30 போலீஸ்காரங்க எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு ஈஸியா அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு ராத்திரியே இன்வெஸ்டிகேஷன் பீரியடுக்கு ஏற்பாடு பண்றேன்.
சார் லைட்ட போடுங்க சார், லைட்ட போடுங்க. ஐயோ இவரே தான் சார்.
பயப்படாதீங்க, தைரியமா பதில் சொல்லுங்க. உங்களை யார் அந்த வீட்டுக்குள்ள அனுப்பிச்சது? குற்றவாளி கருப்பா சிகப்பா, குட்டையா நெட்டையா, குண்டா ஒல்லியா? அவன் எந்த தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவன்? அவன் உடம்புல ஏதாவது அடையாளம் மச்சம் பாத்தீங்களா? அவன் கைரேகை ஏதாவது எடுத்து வச்சிருக்கீங்களா? நீங்க தாமதப்படுத்துற ஒவ்வொரு நிமிஷமும் குற்றவாளிக்கு சாதகமா தான் அமையும். குற்றவாளி இந்தியா விட்டு புறப்பட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் நான் இந்தியாவிலிருந்து கிளம்புற ஒவ்வொரு பிளைட்டையும் நிறுத்த வேண்டியதா இருக்கும். இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் டெல்லெக்ஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கும். டெல்லெக்ஸ் கொடுக்கறது என் கை வந்த கல்ல. குற்றவாளிகளை நழுவ விட்டு நழுவ விட்டு டெல்லெக்ஸ் மேல டெல்லெக்ஸ் கொடுத்ததால எனக்கு டெல்லெக்ஸ் பாண்டியன்னு பேரு. சீக்கிரம் சொல்லியா?
கழுத்துல இருந்து கையெடுங்க சார். நீங்க டெலக்ஸும் கொடுக்க வேண்டாம், டெலிகிராம் அடிக்க வேண்டாம். இதோ 3வது தெருவில் இருக்கிற சரஸ்வதி லாட்ஜில தான் இருக்கிறாரு. 5 நிமிஷத்துல சைக்கிள்ல போய் பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு வந்துடுறேன். கம்முன்னு கிடங்க சார்.